Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டி துவக்கி வைத்த முன்னாள் டிஜிபி, மாவட்ட ஆட்சியர், மேற்கு மண்டல டிஐஜி, மாநகர காவல் ஆணையர். புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயாளிகளுக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெற்ற கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியில் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். கோவையில் ஆண்டுதோறும் மிகப்பெரிய மாரத்தான் போட்டி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கோயம்புத்தூர் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்னும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயாளிகளுக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு மற்றும் மேற்கு மண்டல டிஐஜி சரவணசுந்தர், மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், துணை காவல் ஆணையர் சந்தீஷ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து போட்டியில் பங்கேற்று ஓடினர். கோவை வ உ சி மைதானம் அருகே துவங்கிய இதில் இருபத்தி ஓரு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாரத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெறும் ஆண்கள், பெண்களுக்கென தனித்தனியாக பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
I am Doctor Balaji, Managing Trustee of Coimbatore Cancer Foundation. twelve years back, when we decided to start the marathon to do a fundraising and awareness of C C F, uh, I'll, we actually realized we thought we'll do it for one or two years. It's the eleventh year now. நாங்கெல்லாம் சின்ன விஷயம் இவெண்ட்டாக ஆரம்பிச்சது. இப்போ லெவன்த் எடிஷன் ஆரம்பிச்சு இப்போ ரன் நடந்துட்டு இருக்கு. இதில் கிட்டத்தட்ட எயிட்டீன் தௌசண்ட் ரன்னர்ஸ் ப்ளஸ் வந்திருக்காங்க. எயிட்டீன் தௌசண்ட் எங்களோட ceiling. It's crossed that ceiling and it's tremendous enthusiasm. நிறைய எந்தூசியாசமோட city, all the government agencies, collector, commissioner, corporation எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணி, ஜாயின் பண்ணி அவங்களெல்லாம் ரன் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் cancer awareness and funds which are இதில் ரேஸ் பண்ணுற ஃபண்ட்ஸ் பூரா லாஸ்ட் டென் இயர்ஸில் four and half crores collect பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் பேஷண்ட்ஸ், மெயின்லி சில்ட்ரன் வித் கேன்சருக்கு தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இந்த வருஷம் ஒரு அனானிமஸ் டோனர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அவங்க யாரு என்னன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. But this is all going towards children with cancer. So இது நிறைய நல்ல good cause. Please join us, help us to make it Coimbatore event. Thank you.
Sir, எத்தனை பேர் சார், எவ்வளவு பேர் சார் க- கலந்துக்கிட்டாங்க இந்த போட்டியில?
அது எவ்வளோ கேட்டகரி சார் அதில்?
இதுல வந்து சரி, இந்த மராத்தான்ல.
எத்தனை கேட்டகரி மொத்தம்?
இதில் half marathon, ten and five mer kilo I'm sorry, ten kilometers and five kilometers, three categories இருக்கு. கிட்டத்தட்ட eighteen thousand six hundred runners இந்த வருஷம் ரெஜிஸ்டர் பண்ணி ஓடிட்டு இருக்காங்க. Lots of people from Kerala, Karnataka, Chennai, ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க இந்த வருஷம். Every year they come. Sylendra Babu sir ஸ்பெஷலாக லெவன் டைம்ஸ் ஓடி இருக்காரு. இந்த லெவன்த் ஓடிட்டு இருக்காரு இப்போ.